அதிமுகவில் இருக்கக்கூடிய சமூக நீதி போராளிகள், பெண்களுக்காகவே குரல் கொடுக்கக்கூடிய பெண்ணியவாதிகள், இவங்கெல்லாம் வந்து யார் அந்த சார் அப்படின்னு பேட்ச் மாட்டிக்கிட்டு பயங்கரமா போராட்ட களத்தில் குதித்திருக்கிறார்கள். சிரிக்கிற மேட்டர் கிடையாது, சீரியஸான மேட்டர், டென்ஷன் ஆயிரவ. Welcome to fake I D. நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஷோ PATTI TINKERING.
PATTI TINKERING.
Anna university விவகாரத்தில் தமிழக அரசு ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கல, யாரோ ஒருத்தரை வந்து மறைக்குது, யாரோ ஒருத்தரை காப்பாற்ற நினைக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. இன்னொன்று, எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. எப்படி லீக் ஆயிருக்கும் அப்படின்னு கூட நம்ம தமிழக அரசுக்கு கேள்வி வைத்திருந்தோம். அதாவது ஐபிசியில இருந்து பிஎன்எஸ்க்கு மாறும் பொழுது இந்த மாதிரியான குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு இந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எஃப்ஐஆர் தகவல் ரிலீஸ் ஆனது கூட தமிழக அரசு, நம்ம தமிழ்நாடு போலீஸ் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு இது வந்து தேசிய தகவல் ஆணையமே வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ என்னுடைய கேள்வி ஒன்னே ஒன்று தான், இந்த தகவலை வந்து கசிய விட்டுருக்காங்களே ஜேர்னலிஸ்ட்டு, அவங்க மேலையும் நடவடிக்கை பாய்ஞ்சிருக்கு, கோர்ட்டே செஞ்சிருக்கு. தமிழ்நாடு போலீஸ் வந்து இந்த சார்லாம் யாரும் கிடையாது, ஏரோப்ளேன் மோட்ல போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கதையை நம்ம நம்பவே வேணாம். உயர்நீதிமன்றம் இந்த கேஸை சுவோமோட்டோவா எடுத்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், அதுவும் முக்கியமாக பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு டீம் அமைச்சு இதை வந்து விசாரணை பண்றாங்க. அந்த பெண் அந்த விசாரணையிலையும் யாரோ ஒருத்தர்கிட்ட அந்த ஞானசேகரன் பேசினதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியும் விசாரணை போயிட்டு இருக்கு. இப்படி தமிழ்நாடு போலீஸினுடைய விசாரணை, நீதிமன்றம், இப்படி விசாரணை வந்து எந்த ப்ராசஸ்ல இருக்கோ அந்த ப்ராசஸ்ல போகுது. இது எதுவுமே எனக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ என்கொயரி தான் வேணும் அப்படின்னு நினைச்சா அதுக்காவது கோரிக்கை வைக்கலாம். அதெல்லாம் இல்லாம யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்னு நிற்கிற இவர்களுக்கு என்ன தார்மீகம் இருக்கிறது அப்படின்ற கேள்வி முன்வைத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
பொள்ளாச்சியில் நடந்தது ஒரு சம் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றம் இல்ல, தொடர்ச்சியா பல பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை ரெண்டு வருஷமா நடந்திருக்கு. ஒரு கும்பல் செஞ்சுட்டு வந்திருக்கு. அன்றைய அதிமுக ஆட்சி எந்த நடவடிக்கை எடுக்கல. சிபிஐ கிட்ட இந்த வழக்கு போன பிறகுதான் உண்மையா உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. பாதிக்கப்பட்ட பெண் பெண்களை ஒருவர் தனக்கு நேர்ந்த கொடுமையை பத்தி தன்னோட அண்ணன் கிட்ட சொல்றார். பிரச்சனைக்குரிய நான்கு பேரையும் அவரே பிடிச்சு கொண்டு வந்து பொள்ளாச்சி டவுன் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறார். பாலியல் தொல்லை, ஆபாசமா படம் எடுத்தல், செயின் பறிப்புன்னு புகார் கடிதம் தர்றார். வீடியோக்கள், செல்போன் செல்போன்கள் ஆகியவற்றுடன் நான்கு குற்றவாளிகளையும் இவங்க ஒப்படைக்கிறாங்க. இதனை பெற்றுக்கொண்ட போலீசார் வழக்கு பதியில எல்லோரையும் விடுவிச்சிட்டாங்க. இதுதான் அன்றைய முதல்வர் சார் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு லட்சணம்.
இப்படி பல விஷயங்கள்ல அதிமுக பல பேரை நாம சாருன்னு கூப்பிடலாம் அப்படின்னு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறோம்.
இதனாலதான் நான் போய் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் அப்படின்னு சொன்னேன். இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்கெல்லாம் இப்ப பேட்ஜ் அணிஞ்சுக்கிட்டு வந்து உட்கார்றாங்க. இப்ப பேட்ஜ் அணிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்து மட்டும் போயிட்டாரு பாதியில.
நியாயத்தின் பக்கம் நின்று அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கி தருவது நம்மளுடைய கடமை அப்படின்னு பேசியிருக்கிறார் மு க ஸ்டாலின். இப்போ இந்த எதிர்கட்சியினுடைய வண்டவாளங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அண்ணா நகர் போக்சோ வழக்குல ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு அது. அதிமுகவின் நூத்தி மூணாவது வார்டு வட்ட செயலாளர் சுதாகரன் அவர் என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா இந்த மாதிரி கேவலமான செயலை செய்துகிறார். அண்ணா நகர்ல ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறார். அதுக்கப்புறம் இந்த மேட்டர் அண்ணா நகரனுடைய ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ராஜி அப்படின்றவங்க கிட்ட இந்த கேஸ் போகுது. இந்த பொண்ணுடைய தாயார் வந்து கம்ப்ளைண்ட் எழுப்புறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல இவங்க வீட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய தண்ணி can supply பண்ணக்கூடிய ஒரு நபர் மீது இவங்க கம்ப்ளைண்ட் எழுப்புறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அந்த அம்மா வந்து வாங்க மறுக்கிறாங்க. இந்த சம்பந்தப்பட்ட நபர் அரெஸ்ட் பண்ணாம இந்த சிறுமியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. விக்டிம்னுடைய அம்மா வந்து இந்த நபர் தான் வந்து இப்படிப்பட்ட செயலை செய்தது, அவர் மேல கம்ப்ளைண்ட்டை எடுங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் மேல கம்ப்ளைண்ட்டை எடுக்காம இருந்ததுக்காக அவர் மேல கம்ப்ளைண்ட் எடுக்க சொல்லி கேட்கறதுக்கு இந்த அம்மா ரொம்ப போராடுறாங்க. ஆனால் அந்த அம்மாவை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்க வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுமைப்படுத்திக்கிறாங்க, மிரட்டிக்கிறாங்க. இப்படி பாதிக்கப்பட்ட விக்டிம்னுடைய அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல ரொம்ப மன உளைச்சல்ல இருந்த இந்த சிறுமியினுடைய தாயார் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிடுறாங்க. அந்த வீடியோவில் இந்த சிறுமிக்கு நடந்தது, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களுக்கு நடந்த துன்புறுத்தல், இதையெல்லாம் பேசியிருக்காங்க. இது பேசினதுக்கு அப்புறம் கோர்ட்டினுடைய கவனத்துக்கு இது போகுது. கோர்ட் வந்து சுவமோட்டோவா எடுத்து இந்த விஷயத்தை வந்து விசாரிக்குது. இதை விசாரிக்கிறப்ப தான் உண்மையான விஷயம் தெரியுது. அதாவது சம்பந்தப்பட்ட நபர் இருக்காருங்க பாருங்க, யாரு இந்த அக்யூஸ்டு, அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அதிமுகவின் நூத்தி மூணாவது வார்டு வட்ட செயலாளர், எப்படி அதி தெளிவா சொல்லணும், அதிமுகவின் அதிமுகவின் நூத்தி மூன்றாவது வார்டு வட்ட செயலாளர் சுதாகரன் பேர் முதற்கொண்டு சொல்லணும். அட்ரஸ் இருந்தா அட்ரஸ் விடுங்க, சொல்லிடுவோம். இப்போ இதுக்கு என்ன சொல்ல வர்றார் edappadi palaniswami? எடப்பாடி பழனிசாமிக்கு உடனே வந்து இது இது எப்படி ஒரு அநியாயம், கழகத்துக்கு எதிராக செயல்படக்கூடாது இல்லையா, அதனால அவர் வந்து கட்சியிலிருந்து தூக்குறோம், யாரும் அவர்கிட்ட அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, யாரும் அவர் கூட ஒட்டு வர வச்சுக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு தூக்கிறார். எவ்வளோ நியாயமான நியாயமான மனுஷன்ப்பா அவரு, இவ்வளோ நியாயமான மனுஷன் தப்பா சொல்லிட்டீங்க.
அண்ணா நகர் சிறுமி வன்கொடுமை வழக்கில் அதிமுக நூற்று மூன்றாவது வட்டச் செயலாளர் சுதாகர் கட்சியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடப்போ எங்க எனக்கு எதுவும் தெரியாதுங்க, நீங்க டிவி பார்க்குற மாதிரி தான் நானும் பார்த்தேன், நானும் அதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு.
துப்பாக்கி சூடு
சார், துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் என்ன? துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் என்ன?
துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது?
அதற்கான அவசியம் எங்க அங்க எழுந்ததற்கான காரணம் என்ன?
துப்பாக்கி சூடுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டது?
அதாவது நீங்கள் அத்தனை பத்திரிகையாளரும் ஊடக நண்பர்களும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். நாங்களும் இங்கே தான் இருக்கின்றோம். நான் அப்பொழுது ஆய்வுக் கூட்டத்திலே இருந்தேன்.
எப்படி எப்படிப்பட்ட மனுஷன்?
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கே தான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
இதை பற்றி அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மினிட் டு மினிட் என்ன நடந்தது ஸ்டெர்லைட் துப்பாக்கி சுட்டல அப்படின்றத சிஎம்கே அப்டேட் பண்ணதா செக்ரட்டரி, அன்னைக்கு இருந்த செக்ரட்டரி சொல்லியிருக்காங்க.
அத்தனையும் நடிப்பா?
சொல்லு லதா, நடிப்பா?
இல்லை இல்லை இல்லை.
How how irony it is. எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட முதல்வரை நம்ம இழந்திருக்கோம். இந்த டேர்ம் நீங்கள் வந்து edappadi palaniswami அல்லவா நீங்கள் முதல்வராக்கி வேடிக்கை பார்த்துருக்கணும். தவறு பண்ணிட்டீங்க, இது மிக பெரும் தவறு, மாபெரும் தவறு இல்லையா? சரி, இந்த வட்ட செயலாளர் வண்டுமுருகன் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த சிறுமியினுடைய தாயாருக்கு மிரட்டல் கொடுத்து ஒரு பெரிய ப்ரெஷரை உருவாக்கி அந்த இன்ஸ்பெக்டர் ராஜியை வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி இந்த கேஸை வந்து திசை திருப்ப பார்த்துருக்கார். இதெல்லாம் விசாரணையில் வெளியே வர இப்போ யாரெல்லாம் உள்ளே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பந்தப்பட்ட அக்யூஸ்ட், இந்த அக்யூஸ்ட் வந்து மாட்டிடக்கூடாது அப்படின்னு அதுக்கு பஞ்சாயத்துக்கு வந்த நம்ம நூற்றி மூன்றாவது வார்டு, தப்பு தப்பாக சொல்லிட்டேன், அதிமுகவின் நூற்றி மூன்றாவது வார்டு வட்ட செயலாளர் சுதாகர் அவர் வந்து உள்ள இருக்கார். அப்புறம் இந்த போலீஸ் ஆஃபீஸர் அவங்க யார், ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ராஜி அப்படின்ற காவல் ஆய்வாளர், அவங்களும் இப்போ உள்ள இருக்காங்க. அதாவது போக்சோ வழக்கில் இந்த மாதிரி சட்டத்துக்கு உடன்பட்டு சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கி தராமல் அதை பிளாக் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்தையுமே வந்து உள்ள வைக்கிறதுக்கு அதுக்கு அதிகாரம் இருக்குது, in including the police officer who is doing the enquiry. இப்போ அதிமுகவின் நூற்றி மூன்றாவது வார்டு வட்ட செயலாளர் சுதாகர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு போலீஸ் ஆபீசரையும் தூக்கி உள்ள வச்சுக்கிறார். பாத்தியா எப்படி உன்னை எப்படி உன்னை உள்ள தூக்கிட்டு வந்த பாத்தியா? இப்படிப்பட்ட காவல் அதிகாரிகளுக்கு இதுதான் கரெக்டு, இப்படிதான் இதுதான் நடக்கணும் அப்படிங்கிறேன் நான். சம்பந்தப்பட்ட நபர் அந்த பத்து வயசு குழந்தைக்கு எவ்வளவு பெரிய துன்பம் நடந்திருக்கும். அந்த துன்பத்தை ஒரு தாய் கொண்டு வந்து சொல்றாங்க, நீங்களும் ஒரு பெண் தான் சொல்லுவாங்க. ஒரு பெண் அயன் லேடி ஜெயலலிதா அப்படிம்பாங்க. அயன் லேடி நமக்கு வந்து இந்திரா காந்தி தான் ஞாபகத்துக்கு வரும். என்ன என்ன பெண்ணுன்னு இருந்துட்டா வந்து அவங்க வந்து பெண்ணுக்கு நல்லது செஞ்சிருவாங்களா? நான் வாச்சாத்திக்கெல்லாம் வர வேண்டியது இருக்கு, லாஸ்ட்டாக சொல்கிறேன் நான். இந்த பெண் அதிகாரி என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்காத அளவுக்கு அவங்க வந்து பாடுபடுறாங்க, ரொம்ப பாடுபடுறாங்க. பாவம், அவருக்காக அதை செய்வோம், அவருக்காக நாம ஜெயிலுக்கு போவோம், என்ன போ அப்படின்ட்டு அவங்களும் சேர்ந்து போயிட்டாங்க. பாவம் இல்லையா? இது எவ்வளவு கொடுமை இல்லையா? இது எடப்பாடியின் மனதை எவ்வளவு பாதித்திருக்கும், எவ்வளவு உடஞ்சு போயிருப்பார் அவர். இப்போ இதே போல இந்த பொள்ளாச்சி கேஸ் இந்த மாதிரி வரிசையாக நம்ம நிறைய அடுக்கலாம். நம்மளை வந்து இரநூறுவா ஒப்பி நீ திமுகவுக்கு எதிராக நீ பேசவே இல்லை, திமுகவுக்கு எதிராக பேசலாம், எனக்கு அது உரிமை இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, சமூக நீதிக்காக நான் குரல் கொடுக்குறேன், இந்த நாட்டில் நடக்கிற சாதிய ஒடுக்குமுறைக்காக பேசுகிறேன் நான். அதே சமயத்தில் பெரியாரும் தேவை, அம்பேத்கரும் தேவை, திராவிட அரசியல் வந்து இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்றத புரிஞ்சிருக்கேன், நான் பேசுகிறேன். கட்சிகள் வந்து நிறைய தவறுகளை திருக்கலாம் கடந்த காலங்களில். ஆனால் அதுக்காக நீ எல்லாம் வாடகை வாயை எடுத்துட்டு வந்து இங்கே வந்து நம்ம ஆட்களே விமர்சிக்கிறார் பத்தியா? நீ யாருக்கு தோண போற? நீ bjp யினுடைய கையால் நாக்பூர்ல இருந்து முடக்கு முடக்குன்னு வாங்கி குடிக்கிறதுக்காக டம்ளர் எடுத்துட்டு கியூல போறவன் நீ. என்னத்தை குடிக்கிறதுன்னு கேட்குறியா? அதை எப்படி என் வாயால சொல்லுவேன்? எதையோ குடிக்கிற, ஒரு ஒரு சரக்கா இருக்கலாம், இல்லை சாதாரண தண்ணியாக இருக்கலாம், ஏதோ ஒரு நீராக இருக்கலாம், ஒரு நீர் ஆதாரம்.
Anything that is liquid.
Anything that is liquid will hydrate your body.
இதே போன்று சமீப காலமாக நடந்திருக்கக்கூடிய பாலியல் துன்புறுத்தல், பெண்களுக்காக தானே குரல் கொடுக்குறாங்க அந்த நாம் தமிழர் கட்சி, எவ்வளவு வீரியமான கட்சி, அதை பற்றி நாம் பேசுவோம். நாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் ரீசெண்டாக நடந்திருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமை சார்ந்த அரெஸ்ட், கட்சி நிர்வாகிகள் எப்படி வந்து இந்த விஷயத்தில் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அந்த கேஸை பற்றி விசா விவா நம்ம விவாதிப்போம். இன்னும் அந்த அதிமுகவினர்லாம் திடீர்னு சீமானுக்கு சப்போர்ட், சீமான் சீ நான் சீமான் கட்சி கிடையாது, நான் நாம் தமிழர் கட்சியே கிடையாது, ஆனால் என்னுடைய சப்போர்ட் சீமானுக்கு அப்படின்னு உருண்டு பெறல்றாங்க பற்றியா. நம்ம அதிமுக அடிப்போம், என்ன சொல்கிற? ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்துப்போம், டாக்குமெண்ட்ரியை இறக்குவோம். பெண்களுக்கு, அதுவும் முக்கியமாக காவல்துறை மூலமாக பெண்களுக்கு எவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு, வாச்சாத்தி வன்கொடுமையாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பெண்களுக்கு நடந்திருக்குல்ல, அதெல்லாம் பேசுவோம். ஜெயலலிதா ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் எப்படி நடந்திருக்கு அப்படின்றத பற்றி நம்ம பேசுவோம். டாக்குமெண்ட்ரி போடுவோம். நம்ம போடுறோம் நம்ம போடுறோம் இல்லைன்னா நான் போடக்கூடாது அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுறீங்களா? உடனே உத உத தான் இருக்குது, வா இரநூறுவா பண்ணுறா, இரநூறுவா கட்டுற, நீ கட்டல கிளி கிளியும் கிளியும். உண்மையிலேயே ஒரு எடப்பாடியினுடைய தொண்டனா இருந்தால் நீ இரநூறுவா கட்டிட்டு தான் நீ பேசுற, கட்டுற கீழே கிளியும். யார் அந்த சார் கேட்குறேன் நான் இப்போ, யார் அந்த சார்? இனிமே என்னுடைய எபிசோட் வருது, ஒரு நாலு எபிசோட் யார் அந்த சார் அப்படின்ற ரீதியில் ஒரு நாலு எபிசோட் வாச்சாத்தி சீரீஸ் அது ஒன்று போடுவோம். அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு யார் பொறுப்பு? அங்கே இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை, ஒழுங்கு நடவடிக்கைகள், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? துணைவேந்தர். ஒரு கல்லூரிக்குன்னு ஒரு துணைவேந்தர் நியமிக்கணும் இல்லையா? யார் நியமிக்கல? ஏன் நியமிக்கல? இந்த கேள்விகளை முன்வைக்கவே மாட்டாங்க. யாரு? இந்த போராடிக்கிட்டு இருக்க சவுக்கால் அடிச்சுக்கிறான் பாருங்க ஒருத்தன், ஒரு லூசு. எப்படி இந்த வீதி நாடகங்கள்லாம், வீதி தெருக்கூத்துலலாம் வந்து கிளவுன் அடிச்சுப்பான் தெரியுமா? அந்த மாதிரி clown. He's telling indirectly that he is a clown, that is why he's, அதனால தான் தன்னைத்தானே அடிச்சுக்கிறார் சவுக்கால். அந்த சவுக்கு எவ்வளோ பெரிய சவுக்கு தெரியுமா? அதில் அடித்தா பயங்கரமாக வலிக்கும், உரைக்கும், கிழிக்கும், டம்மி போவாது.
தடிமனான சாட்டையை தவிர்த்து பருத்தியாலான சாட்டையால் அடித்துக் கொண்டதாக சமூக வலைதளங்களில் விமர்சனம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அண்ணா, பெண்களுக்காக ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்க? எதுக்கு நான் இவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்படுறீங்க? உடம்ப ஏன்னா நீங்க இப்படி வருத்திக்கிறீங்க? அண்ணா, ஏன்னா அவ்வளவு கஷ்டப்படுறீங்க? ஏன்னா அவ்வளவு கஷ்டப்படுறீங்க? எல்லா பெண்களும் நாங்க கண்ணி எங்களால தாங்கிக்கவே முடியலண்ணா. எல்லா பெண்களும் உங்களுக்கு உறுதுணையா நாங்க என்னைக்கு இருப்போங்கண்ணா. கஷ்டமா இருக்குதுங்க. நீங்க நல்லா இருக்கணும்ண்ணா.
அது மாதிரி முக்கியமான கட்சியை விட்டுவிட்டேன், பாஜக. அவங்க கட்சியில் நடக்கக்கூடிய அந்த பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வன்கொடுமை வழக்குகள், இதை பற்றிலாம் நம்ம பேசுவோம். ஏன் பேசாமல் இருக்கணும் நம்ம? இதை பற்றிலாம் பெரிய சீரீஸ் போடுவோம். யார் அந்த சாரு?
இப்போ வரேன், நான் யார் இந்த சார்னு கேட்டு வரேன். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டியில் படிக்கிற மாணவர்களினுடைய டிகிரிஸ் வந்து செல்லாது அப்படின்னு அறிவிக்கிற மாதிரி எல்லாத்தையும் சட்ட திருத்தங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி யூஜிசி வந்து ஒரு புதிய நாம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. Very super. அதே மாதிரி கவர்னரே வந்து அவர் துணைவேந்தரை நியமிச்சுக்கலாம். ஏன் நம்ம ஸ்டேட்ல இருந்து சில மெம்பர்ஸ் வந்து துணைவேந்தர் யார் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வேணாம். இனிமே இனிமேல் வந்து டைரக்டாக கவர்னர் மாநிலங்களுடைய உரிமை பறி போகிறத பற்றி எவனும் பேச மாட்டான். அதிமுகவில் பேச மாட்டாங்க, இதில் பேச மாட்டாங்க, எதுலையும் பேச மாட்டாங்க. ஒய் டாக்கிங் இந்த அன்வான்ட் திங்ஸ்? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மாநில உரிமையில் அதெல்லாம் என்ன ப்ரோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது ப்ரோ, நானும் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பேச வேண்டியது.
என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார.
இதில் ஆளுநர் வாக் அவுட் பண்ணிட்டு போறார் வெளியே. அதை பற்றி பேச சொன்னா அது வந்து அது அது அப்படியே ஒரு மாதிரி அது எப்படி சொல்றது, அது ஒரு ஒரு கஷ்டமான விஷயம். அது அப்படி நடந்துக்க தேவையில்ல. அது ரொம்ப ப்ராப்ளமேட்டிக் விஷயங்க. அதை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் அறிவு வேணும். அது எனக்கு இல்லை அப்படின்னு பேச வேண்டியது. இன்னைக்கு ஊரில் இருக்கிற எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து லீகலாக இருக்கான், இல்லீகலாக பல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கான். அதை ஓப்பனாகவே அறிவிச்சுக்கிறான். எப்படி அது அது ஒரு கௌரவமாகவே அறிவிச்சுக்கிறான். ஆனால் இந்த காலகட்டத்திலையும் ஒரு கட்சியோட கள்ள உறவு வச்சுக்கிறாங்க. எந்த கட்சின்னு நான் சொல்லணுமா? யாரு யாரோட கள்ள உறவு வச்சுக்கிறா? ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட டைரக்ட் உறவு கிடையாது, அது கள்ள உறவு. சீக்ரெட் சீக்ரெட் ரிலேஷன்ஷிப் சீக்கிரம் வெளிப்படும். அது ஒரு பொறுத்திருமணமே. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தடவை வேற ஒரு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது அரவிந்த் அன்பழகன்.
PATTI tinkering. Do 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 do.